வணக்கம் மக்களே, welcome back to my channel. நான் தாங்க உங்கள் தெற்கு தங்கச்சி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நலமாக இருக்கேன். நீங்களும் ரொம்ப சந்தோஷமாகவும் நலமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த vlog மூலமாக உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஒரு சிலர் நினைக்கலாம், என்னடா இப்போ குக்கிங் வீடியோஸே வர்றதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய சேனலில் ஓரளவுக்கு டீசெண்டான குக்கிங் வீடியோஸ் இருக்குது. பட் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ இந்த vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணேன். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஏப்ரல் மந்த் லாஸ்ட் வீக் நாங்கள் வெக்கேஷன் போயிருந்தோம். அதுதான் நீங்கள் வந்து இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனாலையும் என்னால் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியல. ஸோ அடுத்தடுத்து வந்து நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ் இருக்குது. இன் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி கண்டென்ட்ஸும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை கம்ப்ளீட்டாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலாகவே நாங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியாகவே வீட்டை விட்டு கிளம்பிடுவோங்க. ஆனால் இந்த தடவை வந்து நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போதே 6:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வந்து ரொம்ப லேட்டாக தான் நாங்கள் கிளம்புனோமே. ஸோ அதனால் வந்துட்டு எங்களால் வந்து ஃபுட் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு போக முடியல. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெளியூருக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் மட்டுமாவது ஹோம்மேட் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீட்டு சாப்பாடு கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஸோ போகிற வழியில் எங்கேயாவது வண்டியை போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உண்டு. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக டைமே இல்லை. அதனால வந்து சரி பண்ண முடியல. ஓகே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வெளியிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சென்னை டு சதர்ன் ஏரியா வந்து ட்ராவல் பண்ணுறவங்க மனோஜ் பவன் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் மனோஜ் பவனில் சாப்பிடுவோம். இது ஏதோ மனோஜ் பவனுக்காக நான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன்லாம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் எங்கே சாப்பிடுவோமோ அதை தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து மனோஜ் பவனில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நாங்கள் வந்து ட்ராவல் கண்டினியூ பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எத்தனை பேர் வந்து மனோஜ் பவனில் சாப்பிட்ருக்கீங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெயில் எவ்வளோ மோசமாக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். 2024 சம்மர் வந்து மோசம் மோசம் பயங்கர மோசங்க. அதுவும் சென்னை எஸ்பெஷலி சொல்லியே ஆகணும், வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேக்காடு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி ரூம் மட்டும் வெளியில் வந்தால் பொசுங்கி போயிடுவோம் போல், அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ மோசமாக இருந்துச்சு வெயில். ஸோ எப்படியா இருந்தாலும் வந்து சரி ஓகே நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் விரும்புவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் வந்து இந்த தடவை வெக்கேஷனுக்கு வந்து பிளான் பண்ணிவிட்டு நம்ம தூத்துக்குடி போனோம். தூத்துக்குடி வந்து வெயில் வந்து எப்படி இருக்கும்னா அதுவும் வந்து சென்னை மாதிரி தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஸ்டில் நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம ஜாலியாக நம்ம வந்து இருப்போம். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி கோஸ்டல் ஏரியான்றனால ஈவினிங்க்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வெதர் வந்து ஓகேயாக தான் இருக்கும். ஸோ அதனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் லன்ச் வந்து எங்கே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோனார் கடை ரெஸ்டாரண்ட். நம்ம வந்து அந்த ஹைவேஸ்லேயே இந்த மதுரை என்ட்ரி ஆகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஃபுட் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓகே தாங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லுவேன். நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சூப்பர்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ஓகேயாக இருந்தது. நாங்கள் நான்வெஜ் மீல்ஸ் வந்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டோம். மதுரை கோனார் கடை மெஸ்ஸில் நான் சாப்பிட்ருக்கேன். ஒப்வியஸாக நான் வந்து உள்ளே நம்ம நிறைய பேருக்கு தெரியும் கோனார் கடையில் வந்துட்டு கறி தோசை ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நல்லா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. பட் இங்கே வந்து ஃபுட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஓகே ஓகே நார்மலாக இருந்தது. எத்தனை பேர் வந்து நீங்கள் கோனார் கடையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க? கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் ட்ராவல் பண்ணுற டைம்லேயே வந்துட்டு வெயிலோட தாக்கம் எப்படி இருக்குன்ட்டு. பட் என்ன தான் வெயிலாக இருந்தாலும் நம்ம நம்ம நேட்டிவ்க்கு போகிறோம் அப்படின்னா சந்தோஷம் நம்மளால் சொல்ல வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு ஜாலியாக ஹாப்பியாகிடுவோம். ஸோ தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போர்டை பார்த்தாலே வா ஐயா நம்மளுடைய ஊர் வந்துடுச்சுப்பா, நம்ம நேட்டிவ் வந்துடுச்சுப்பா அப்படின்ட்டு ஜாலியாக ஆயிடுவேன் நான். ஸோ அதே மாதிரி தான் உப்பு காத்தா இருந்தாலும் நம்ம சொந்த ஊர் சொந்த மண் நமக்கு வரும்போது நமக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும் பாருங்க. அது வந்து சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி எங்கள் ஊர் தூத்துக்குடியை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேங்க. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி எங்களுடைய தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா அது மெயினாக வந்து ஒரு ஷிப்பிங் ஏரியா. ஸோ போர்ட் இருக்குதுன்றதுனால வந்துட்டு வெளிநாடுங்களுக்கும் வெளியூருங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் வந்துட்டு அதுவும் வந்து நிறைய வந்து தூத்துக்குடியில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ரோட் பற்றி நான் நிறைய சொல்லி ஆகணும். இது வந்து WGC road அப்படி சொல்லுவோம், அதாவது வெஸ்ட் கிரேட் காட்டன் ரோட். நிறைய பேர் வந்துட்டு பஜார் ரோடு அப்படி கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ஏரியா தான். ரெண்டு பக்கமும் ஃபுல்லுமே வந்துட்டு உங்களுக்கு கடைங்களாக தான் இருக்கும். ஸோ நிறையா இம்போர்ட்டட் அண்ட் எக்ஸ்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குற மாதிரி ஷாப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் இங்கே கிடைக்காததுன்னு எதுவுமே இருக்காதுங்க. நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் நான் சொல்லலை, தூத்துக்குடியில் இருக்கிற மக்களுக்கு உண்மையாகவே இதை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்கும்.
நீங்கள் வந்து உண்மையாக நீங்கள் வந்து பார்த்தா தான் நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதனால நான் சொன்னேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா தந்தி ஆஃபீஸ் ரோடுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நீங்கள் ஷாப்பிங்க்கு வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் டூரிஸ்ட் பீப்புள் நிறைய பேர் வரீங்க அப்படின்னா வந்து உங்கள் ஊரில் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா இங்கே வந்து அதெல்லாமே கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சப் கலெக்டர் ஆஃபீஸ் ரோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க் ஜோனுன்னு சொல்லலாம். கனரா பேங்க்காக இருக்கட்டும், இல்லை எஸ்பிஐ பேங்க்காக இருக்கட்டும், அதெல்லாம் இங்கே தான் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ரோட் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வேர்ல்டு ஃபேமஸ் பனிமய மாதா கோவில். ஸோ அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ இந்த தடவை வந்து என்னால் வந்து பனிமய மாதா கோவில் திருவிழாக்கு வர முடியல. ஸோ அப்போது நான் ஊருக்கு போனப்போ எப்படியா இருந்தாலும் வந்து தூத்துக்குடி வந்துட்டு ரொம்ப க்யூட்டான ஊருங்க. அது வந்து ஒரு ப்ளஸ் சிம்பிளில் வந்துட்டு தூத்துக்குடி ஊர் முடிஞ்சிடும், நாலே ரோடு தான். ஆனால் அது வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த சர்ச் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீச் ரோடு, இது பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. டூரிஸ்ட் பீப்புள் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீச் ரோடுக்கு வராமல் இருக்கவே மாட்டாங்க. இங்கே நின்று கண்டிப்பாக நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்துன்னு போவாங்க. பட் என்னை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ரோட்லேயே நாங்கள் போயிட்டு வர்றது தான் வழக்கம். ஏன்னா வந்து நாங்கள் குவார்ட்டர்ஸில் இருந்ததுனால குவார்ட்டர்ஸ்லேருந்து தூத்துக்குடிக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 to 10 kilometres ஆகும். ஸோ டெய்லி ஸ்கூலுக்கு ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், ஷாப்பிங் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கள் டிபார்ட்மெண்ட் பஸ்ஸில் இந்த பீச் ரோடை க்ராஸ் பண்ணி தான் போவோம். ஸோ அது வந்து இவ்வளோ நாள் கழித்து திருப்பி நான் தூத்துக்குடிக்கு வரும்போது எனக்கு வந்து ரொம்ப நொஸ்டாலஜிக்காக இருந்துச்சு அந்த ரோடில் வந்து ட்ராவல் பண்ணும்போது. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு வரேன், தூத்துக்குடி வரேன் அப்படின்னாலே அந்த ஈவினிங் டஸ்கி டைமில் ஒரு சூப்பரான ட்ரைவ் வந்து நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்துட்டு பீச் ரோட்டில் போவோம். ஸோ அப்போ போனப்போ எடுத்தது தான். ஸோ நீங்கள் இந்த ரோட்டில் நீங்கள் போகும்போது இங்கேருந்து பார்க்கும்போது தெர்மல் பவர் ஸ்டேஷன், அப்புறமா இந்த NLC எல்லாம் பார்க்க முடியும். ஸோ சால்ட் பேன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம ஊர் சால்ட் பேனை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், பழைய வீடியோஸில் அதெல்லாமே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்பயுமே ஊருக்கு வரும்போது இந்த ரோட்டில் வந்து கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ரோட்டில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இந்த இடத்துல ஒரு குட்டி ரயில்வே ட்ராக் தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஆக்சுவலி வந்து பேசஞ்சர் ட்ரெயின் எல்லாம் இங்கே போகாது, இது வந்து ஒரு கூட்ஸ் மட்டும்தான் போகும். இது எதுக்காக வந்து இந்த ரயில்வே ட்ராக் இங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாகவே வந்து அனல் மின் நிலையம் அப்படின்னாலே வந்து நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு அந்த நிலக்கரியெல்லாம் வந்து வரணும் போகணும் அப்படின்னா அந்த கூட்ஸ் ட்ரெயின் மூலமாக நிறைய நிலக்கரிங்க வந்து தெர்மல் பவர் ஸ்டேஷனுக்கு போகும். ஸோ அதுக்காக வந்துட்டு அந்த ட்ராக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீலுங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா பற்றின்னு சொல்ல தேவையே இல்லை. தூத்துக்குடி பரோட்டா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ எப்போ போனாலும் கண்டிப்பாக வந்து பரோட்டா செட் சாப்பிடாம வர மாட்டோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாட்டுக்கோழியில் பரோட்டா செட் சாப்பிட்டேன். பட் நான் வந்து பரோட்டா செட் என்கரேஜ் பண்ணலை, நான் திருப்பவும் சொல்கிறேன், ஒகேஷ்னலாக என்னைக்காவது சாப்பிடுங்க. பட் அதே வழக்கமாக வைக்காதீங்க, அது வந்து ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது கிடையாது.
இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணுங்க. தூத்துக்குடிக்கு இந்த ஒரு ஹோட்டல் ஒரு முக்கியமான அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி வந்துட்டு பெல் ஹோட்டல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஹோட்டலோட தீம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஒரு கோஸ்டல் தீம் தான். நீங்கள் இந்த க்ரீஸ் சாண்டோரினியை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே உள்ள அந்த அந்த பெயிண்டிங் வந்து ஒயிட் அண்ட் ப்ளூ தீமில் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கம்ப்ளீட் ஒரு ஃபிஷரிஸ் கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே வந்து அந்த ஹோட்டலோட எம்பியன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆகிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபேமிலியோட ஒரு டைன் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெல் ஹோட்டல். கண்ணை மூடிட்டு சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் எப்போ போனாலும் பெல் ஹோட்டலில் சாப்பிடாம வரவே மாட்டோம். முன்னாடியும் அப்படி தான். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர்வான ஒரு ஹோட்டல். ஃபுட் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணவங்க கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தூத்துக்குடி மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ போகாதவங்க கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது திருப்பவும் சொல்கிறேன், it's not at all a paid promotion. நாங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணமோ அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் ரோட்டில் இருக்கிறனால கொஞ்சம் வெளியில் ஸ்மெல் இருக்கும். பட் உள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த ரோட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேர்ல் சிட்டி ரயில்வே ஸ்டேஷனோட பேரலல் ரோட். ஸோ அடிக்கடி இந்த ரூட்டில் எங்கள் டேடி என்னை டூ வீலரில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ பெரியப்பா வீட்டுக்காட்டோ அத்தை வீட்டுக்காட்டோ எப்பயுமே இந்த ரூட் வழியாக தான் நாங்கள் போவோம் வருவோம். இது பார்த்தீங்கன்னா டேடி ஒர்க் பண்ண மெஜ்ரா கோட்ஸோட பேரலல் ரோட். ஸோ இந்த சர்ச் பற்றி நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணுங்க. This church is really close to my heart. இங்கே வந்து காட்ஸ் ப்ரெசன்ஸ் அப்படி இருக்கும். ஸோ என்னுடைய புலம்பல், என்னோடய ஆனந்த கண்ணீர், என் சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையுமே இந்த சர்ச் ஆல்டர் நிறைய பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது I feel really happy. So இந்த ரோட் பார்த்தீங்கன்னா அகேன் பீச் ரோட், அந்த ரோச் பார்க் பக்கத்துலேயே வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் இனிஷியேட் எடுத்து கொஞ்சம் அங்கங்கே பெட்டி ஷாப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டூரிஸ்ட் பீப்புள் வராங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்நாக் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக்சுவலி வந்து க்ளோசிங் டைம் பார்த்துக்கோங்க, இது ஒரு 10:30 போல் நாங்கள் வந்தோம். சம்டைம்ஸ் வந்து அந்த கொஞ்சம் பீச் காற்று வாங்கணுன்றதுக்காக ஒரு 10 o'clock அப்புறம் நாங்கள் வெளியில் வருவோம். ஸோ அந்த டைம் வந்து க்ளோசிங் டைம், பட் இருந்தால் கூட அந்த அண்ணா வந்து எங்களுக்காக வந்துட்டு அழகாக டீ காஃபி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ thank you Anna, நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா thank you so much. So பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்னால் போல் வந்து தூத்துக்குடியில் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தூத்துக்குடி ஒரு மினி சிங்கப்பூர், ஒரு மினி ஸ்ரீலங்கா, மினி துபாய் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ வந்து ஷிப்பிங் பண்ணுறதுனால வந்துட்டு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத திங்ஸ் எல்லாம் இங்கே வந்து உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ எங்கள் ஊரில் இதெல்லாம் சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக எங்கள் ஊர் தூத்துக்குடிக்கு வாங்க. உங்களுக்கு கிடைக்காத திங்ஸ் எல்லாம் நீங்கள் ஹாப்பியாக வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸோ ரேண்டமாக நாங்கள் ஷாப்பிங் பண்ணப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஸோ ஓகேங்க, இப்போ நம்ம வீடியோவோட லாஸ்ட் கட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கலாம், அடுத்து நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக அடுத்த vlog உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நிஜமாக நான் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெற்கு தங்கச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், சிரிச்சுட்டே இருக்கணும். Take care all. Bye.